திமுகவில் இணைந்த தேசிய தலைவர் மோடிக்கு விழுந்த மிகப்பெரிய அடி. பாஜக கூட்டணிக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய பின்னடைவு. பாஜகவின் தமிழக வாக்குகளை மொத்தமாக காலி செய்து திமுகவுக்கு கொண்டு வரும் பாஜகவின் தேசிய தலைவர். சற்று முன் வெளியான பரபரப்பு தகவல். அதாவது சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் என்பது தற்போது பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருபுறம் திமுக கூட்டணி என்பது தங்களுடைய கூட்டணி கட்சிகளை வெளியே விடாமல் பார்த்து கொள்வது மட்டுமில்லாமல் இன்னும் கூடுதலாக வரும் கூட்டணி கட்சிகளையும் தங்களோடு இணைத்து கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறது திமுக கூட்டணி. இதேபோல மறுபுறம் அதிமுக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் இவர்களும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது மட்டுமில்லாமல் கூடுதலாக எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வருகிறதோ அவைகளையும் கூட்டணிக்குள் இழுத்து போட அனைத்து வேலைகளையும் பார்த்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து தமிழகத்தில் தற்போது மூன்றாவது கட்சியாக உருவெடுத்து நிற்கும் விஜயின் கட்சியும் கூட கூட்டணிகளை இணைப்பதற்கு முயற்சி செய்து வருகிறது. ஆனால் விஜயின் கட்சிக்கு கூவி கூவி அழைத்தாலும் ஒருவர் கூட கூட்டணிக்கு வரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால்தான் விஜயின் அரசியல் என்பது தற்போது மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து வருகிறது. என்னதான் இவர் கட்சி தொடங்கும் போது இவர் கட்சிக்கு இருந்த எழுச்சி என்பது இப்போது வெகுவாக குறைந்துவிட்டது. அதற்கு முக்கிய காரணம் விஜயின் அரசியல் செயல்பாடுகள் என்பது தற்போது இல்லாமலேயே போய்விட்டது. கட்சியை தொடங்கினார், இரண்டு மாநாடுகளை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் நடந்ததற்கு பிறகு தலைமறைவாக மறைந்தே விட்டார் விஜய். இதனாலேயே இவரது கட்சிக்கு இப்போது நெகட்டிவான விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஆனால் ஆளும் கட்சியான திமுகவின் செயல்பாடுகள் என்பது இன்னும் தீவிரமாகி வருகிறது. கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்லும் திமுகவின் இந்த போக்கு என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைந்து வருகிறது. அதே போல தேமுதிக, ஓபிஎஸ் போன்ற மற்ற கட்சிகளையும் மற்ற கட்சியின் முக்கிய நிர்வாகிகளையும் திமுகவுக்கு கொண்டு வர இப்போதும் கூட திமுக முயற்சி செய்து வருகிறது. திமுக நினைத்தால் இப்போது இருக்கும் கூட்டணியை வைத்து எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம். ஆனாலும் கூட தங்களது வெற்றி மீது ஒரு சிறிதளவு சந்தேகம் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து சிறு சிறு கட்சிகளையும் கூட கூட்டணிக்கு இழுத்து தங்கள் கூட்டணியை பலப்படுத்த திமுக கடுமையாக முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இதே அளவுக்கான வேகம் என்பது அதிமுகவுக்கு கிடையாது. ஆனாலும் அதிமுகவை வைத்து தமிழகத்தில் உள்ளே நுழைய வேண்டும் என்று பாஜக தான் தற்போது அதிமுக கூட்டணியை தமிழகத்தில் பலப்படுத்தி வருகிறது. அதனால்தான் இப்போது இந்த கூட்டணியில் டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டவர்களை பாஜக கொண்டு வந்தது. ஆனாலும் கூட அதிமுகவின் அரசியல் செயல்பாடுகள் என்பது சொல்லும்படியாக இல்லை என்பதுதான் பொதுமக்களின் குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது.
ஏனென்றால் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது சிறப்பாக செயல்படும் ஒரே கட்சி என்றால் அது இந்திய அளவிலேயே திமுகவை சொல்லலாம். திமுக தான் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது சிறப்பாக செயல்படும். ஆனால் அதில் பத்து சதவீதம் கூட அதிமுக இப்போது எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு செயல்படவில்லை என்பது நன்றாகவே தெரிகிறது. ஆகவே இந்த ஒரு காரணத்தினாலேயே என்னதான் அதிமுக கூட்டணி பலமாக இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. அதே சமயம் திமுக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் கூட்டணியாகவும் சரி, தற்போது அறிவித்து வரும் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, இதுபோக தேர்தல் அறிக்கைகளாக நிறைய திட்டங்களையும் திமுக அறிவிக்க இருக்கிறது. இதனால் வருகிற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாகவே தெரிகிறது. சமீபத்தில் வெளியாகி வரும் ஒவ்வொரு கருத்து கணிப்புகளிலும் ஒரு கருத்து கணிப்பில் அதிமுக முன்னிலை பெற்றால் மற்ற இரண்டு கருத்து கணிப்புகளில் திமுக முன்னிலை பெறுகிறது. ஆனால் மொத்தமாக பார்த்தால் இந்த அதிமுக என்டிஏ கூட்டணி கட்சிகள் முடிவானதற்கு பிறகு வெளியான இதுவரை வெளியான பதினேழு கருத்து கணிப்புகளில் பன்னெண்டு கருத்து கணிப்புகள் திமுக வெற்றி பெறும் என்றும் ஐந்தே ஐந்து கருத்து கணிப்புகள் மட்டும்தான் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று வெளியாகியிருக்கிறது. ஆகவே இதிலிருந்தே தெரிகிறது, கண்டிப்பாக அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது என்று. இந்த நிலையில்தான் தற்போது திமுகவுக்கு மேலும் ஒரு ஜாக்பாட் அடித்தது போல இப்போது பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஒருவர் திமுகவில் இணைந்திருக்கிறார். ஆமாங்க, பாஜகவின் மிக முக்கிய தேசிய பதவியில் இருக்கும் ஜே பி நட்டா என்பவர் திமுகவில் இணைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. பாஜகவில் முக்கிய பொறுப்புகளில் இருந்து வரும் இவருக்கு பாஜக அரசு எதிர்பார்த்த அளவுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் நீண்ட நாட்களாகவே இருந்து வருகிறது. அதன் எதிரொலியாக இப்போது ஜே பி நட்டா அவர்கள் பாஜகவிலிருந்து விலகி வேறு ஒரு கட்சியில் இணைவது குறித்து யோசித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்திய அளவில் பாஜகவுக்கு எதிராக இருக்கும் ஒரே கட்சி என்றால் அது திமுக தான். அதாவது இந்திய அளவில் பாஜகவுக்கு எதிராக பல கட்சிகள் இருந்தாலும் பலம் பொருந்திய கட்சி என்றால் அது திமுக மட்டும்தாங்க. ஆகவே திமுகவில் தன்னை இணைத்து கொண்டு காங்கிரசின் ஆதரவோடு தேசிய அளவில் தன்னுடைய அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்ற முடிவோடு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாராம் ஜே பி நட்டா. அது மட்டுமில்லாமல் இவர் மட்டும் திமுகவில் இணைந்தார் என்றால் கண்டிப்பாக பாஜகவிலிருந்து பல மாநிலங்களில் பல எம்எல்ஏக்களும் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
குறைந்தபட்சம் திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸில் இணைவதற்காக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ஜேபி நட்டா மட்டும் திமுகவில் இணைவது உறுதியானால் கண்டிப்பாக அது பாஜகவுக்கு தேசிய அளவிலும் சரி, குறிப்பாக தமிழக அளவிலும் சரி மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிடும். அதற்கு காரணம், இந்த ஜேபி நட்டாவுக்கு தமிழகத்தில் எந்தவித வாக்கு சதவீதமும் இல்லை என்றாலும் கூட இவ்வளவு பெரிய தலைவராக இருந்து கொண்டு பாஜகவிலிருந்து இவர் விலகும்போது அந்த ஒரு விஷயம் தமிழகத்தில் பாஜக கூட்டணி மீதான பார்வையை மொத்தமாக மாற்றிவிடும். இதனால் பாஜக மீது இந்தியா முழுக்க மட்டுமில்லாமல் தமிழகத்திலும் மக்களின் பார்வை பாஜகவுக்கு எதிராக திரும்புவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி திரும்பினால் இங்கே பாஜக கூட்டணியில் இருக்கும் இந்த அதிமுக கூட்டணிக்கும் பெருவாரியான வாக்குகள் சரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி பார்த்தால் இந்த ஜேபி நட்டா திமுகவில் இணைவது என்பது நேரடியாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிடும். அதே சமயம் இதுபோன்ற தேசிய தலைவர்களில் முக்கிய நபராக இருக்கும் இவர் மட்டும் திமுகவில் இணைந்துவிட்டால் அது பாஜக கூட்டணிக்கு மற்றொரு விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அது என்னன்னா, இதுவரையிலும் பாஜகவின் முக்கிய அங்கமாக இருந்தவர்தான் இந்த ஜேபி நட்டா. இவர் வெளியேறும்போது கண்டிப்பாக பாஜகவின் பல அரசியல் திட்டங்கள் இவருக்கு நன்றாகவே தெரியும். குறிப்பாக தமிழகத்தில் அதிமுக கூட்டணியை வைத்து எப்படியெல்லாம் காய் நகர்த்த வேண்டும் என்ற பாஜகவின் அனைத்து திட்டங்களும் ஜேபி நட்டாவுக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அதை வைத்து தமிழகத்தில் பாஜக கூட்டணி உள்ளே வருவதை திமுகவை வைத்து ஜேபி நட்டாவால் இன்னும் எளிதாகவே தடுத்துவிட முடியும். ஆகவே இத்தனை விஷயங்கள் என்பது இப்போது திமுகவுக்கு ஆதரவாக மாறியிருக்கிறது, குறிப்பாக நடைபெறப்போகிற இந்த சட்டமன்ற தேர்தலில். சரி, நீங்க சொல்லுங்க, ஒருவேளை பாஜகவின் தேசிய தலைவர்களில் ஒருவராக மிக முக்கிய நபராக இருக்கும் இந்த ஜேபி நட்டா திமுகவில் இணைந்தார் என்றால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக அமையுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.